அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிநேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அடித்தது சுக்கிரயோகம். இனி யாராலும் உங்களை கையில் பிடிக்க முடியாத அளவிற்கு எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமையிருக்கு. அந்த வகையில் துலாம் ராசிநேயர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்கள்ல துலாம் ராசிநேயர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சஞ்சரித்த சுக்கிர பகவான் தற்போது ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும் மிதுனத்தில் குரு புதன் குரு புதன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சுக்கிர பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் கிரக பெயர்ச்சிகள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதிலும் ஒரு மனிதனுக்கு இல்லற இன்பம், மன மகிழ்ச்சி, ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்புகளை தரக்கூடியவராக சுக்கிரன் விளங்குகிறார். அது மட்டுமில்லாமல் ஜோதிடத்தில் சுக்கிரன் சுபகிரகமாக பார்க்கப்படுகிறது. பொதுவாக சுக்கிரன் அமைந்திருக்கக்கூடிய இடம் சில கிரகங்களின் தாக்கம், ஜாதகத்தில் அமைந்திருக்கும் இடம் என சில காரணங்களால் மோசமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். சுக்கிரன் மோசமானதாக அமைந்தால் அந்த ஜாதகத்தாருக்கு வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் சந்திக்க நேரிடும். அதற்கான எளிய பரிகாரங்களையும் இந்த பதிவில் நம்ம தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் ஜோதிடத்தின்படி சுக்கிரன் சிறப்பாக அமைந்திருந்தால் பொருள் வசதிகள், திருமண வாழ்க்கை, ஆற்றல், அழகு மற்றும் காதல் விவகாரங்களில் இனிமை போன்றவை ஏற்படும். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் மீன ராசியில் உச்சம் பெற்றும் கன்னி ராசி நீச்சம் பெறுவார். சுக்கிர பகவானுக்கு புதன், சனி, ராகு, கேது ஆகிய நட்பு கிரகங்களாகவும் சூரியன், சந்திரன், செவ்வாய் ஆகியவை பகை கிரகங்களாகும். ஒவ்வொரு ராசியிலும் சுமார் இருபத்தி மூன்று நாட்கள் சஞ்சரிக்கும் சஞ்சரிப்பார் சுக்கிர பகவான். சுக்கிரன் மோசமான நிலையில் இருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நாம் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது, சுக்கிரன் மோசமான நிலையில் அமர்ந்திருந்தால் வாழ்க்கையில் பல சிக்கல்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். சில அமைப்புகளால் வறுமைக்கு வழிவகுக்கும். அது மட்டுமில்லாமல் மோசமாக சுக்கிரனுடைய நிலை அமைந்திருந்தால் திருமண வாழ்க்கையில் பிளவு ஏற்படலாம். குழந்தை பேருக்கான திறன் குறைவு, ஜாதகத்தில் சுக்கிரன் பலம் குறைவதால் சிறுநீரகம் மற்றும் கண் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய அருளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது, ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இல்லை எனில் வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர பகவானுக்கு மிகவும் விருப்பமான வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடைகளை அணிய வேண்டும். இதனால் சுக்கிரனின் தீங்கு பலன் குறையும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனின் பலம் அதிகரிக்க ஐம்பொன்னில் வைரம் பதித்து அணிவது நல்லது. முப்பத்தி மூணு கோடி தேவர்களின் அருளை பெற வேண்டும். பெற்றிட காமதேனு எனும் பசுவை வணங்குவது அவசியம். பசுவிற்கு விருப்பமான உணவு வழங்குவது சிறந்தது. வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை பசுவுக்கு உணவளிப்பதால் சுக்கிர பகவானின் அருட்கடாட்சத்தை பெற்றிடலாம். பசுவுக்கு உணவளித்து வருவதால் சுக்கிரனின் பழம் பலம் அதிகரிக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் மீன், பசு, யானை போன்ற விலங்குகளுக்கு உணவளித்தால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரு தீர வழி பிறக்கும். இந்த சுக்கிரனுடைய பலம் நிறைந்த பொருட்கள் என்ன என்று பார்க்கும்போது, சுக்கிர பகவானுக்குரிய வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்டதாகும். அதனால் சுக்கிரனுடைய அருள் ஓங்கிட லக்ஷ்மி தேவியை வணங்குவது அவசியம். கனகதாரா சோஸ்திரம் அல்லது ஸ்ரீ லக்ஷ்மி சகஸ்ரநாமம் உச்சரித்து வர வேண்டும். மேலும் நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் விரதம் மேற்கொள்ளலாம். பழங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் சுக்கிரனுடைய பலன் பெற இந்த சமயத்தில் மிக புனிதமானதான தான தர்மங்கள் பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அருள் பெற வெள்ளிக்கிழமைகள்ல கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள், அன்னதானம், நன்கொடைகள் வழங்குவது நல்லது என கருதப்படுகிறது. அந்த வகையில் துலாம் ராசினியர்களுக்கு சுக்கிரனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக துலாம் ராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிநாதன் ராசி எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்க இருக்கிறார். அந்த இடம் அவருக்கு சாதகமான இடமாக அமைகிறதுங்க. ராசிநாதன் ராசியிலேயே சஞ்சரிப்பது என்பது பலம் தரக்கூடிய ஒரு விஷயம் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. ராசி மற்றொரு சுபகிரகமான குருவும் பார்ப்பதால் துலாம் ராசினியர்களுக்கு இக்காலகட்டம் முழுவதுமே சாதகமான பல பலன்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்கு. இதனால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அதே போல திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க. திருமணத்திற்காக காத்திருக்கும் கன்னியருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் அமைஞ்சிருக்குது. இந்த சுபகாரிய முயற்சிகளுக்கு வருமானம் என்பது ஏதாவது ஒரு வகையில் வந்து பையை நிரப்புங்க. இந்த காலகட்டங்கள்ல நீங்கள் கடன் வாங்க வேண்டி எந்த ஒரு நிர்பந்தமும் இருக்காது. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிதாக இடம் வாங்குவது, நிலம் வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. புதிய வீடு குடியேறுவது எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சனி ராகு இருப்பதும் குரு பார்ப்பதும் சிறந்த யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். புதிய தொழில்கள் கைவசப்படுங்க. புதன் ஆட்சி பெற்றிருப்பதால் தகவல் தொழில்நுட்பத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புதிதாக தொழில் மற்றும் வியாபாரம் ஆரம்பிப்பது அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்கு. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் நிர்வாகத்தினருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் செவ்வாய் கேது இணைந்திருக்கிறார்கள். ஏழாம் இடத்திலிருந்து சக்கு சுக்கிரன் இப்போது எட்டாம் இடத்தில் இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கவனக்குறைவாலும் அலட்சியத்தாலும் காரிய தடைகள் ஏற்படும். அதனால் ஒரு செயலை செய்வதற்கு முன் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து செயல்படுத்துவது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாம பிறரை பற்றி தேவையில்லாத வார்த்தைகள் கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. குறிப்பாக உத்தியோகத்திற்கு உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இத்தருணங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது மாலை நேரத்தில் விளக்கேற்றி நரசிம்மரை வணங்குங்க. வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபட்டாலும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்.